Hello mummies, welcome back to my channel. இன்றைக்கி நாம் ஒரு ஹெல்த்தியான வெயிட் கெயினுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஒரு Side dish தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. வேர்க்கடலை இருந்தால் போதுங்க, சட்டுன்னு 5 மினிட்ஸில் இந்த ரெசிபி செஞ்சிடலாம். 10 மாத குழந்தைக்கு சட்னி சாம்பார்னு கொடுத்து அவங்களும் லைக் பண்ண மாட்டாங்க. இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே ஃபில்லிங்காக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஒரு பேனில் நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். கூடவே 2 முந்திரியும் சேர்த்து நல்லாவே ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் இப்போ நான் வந்து 2 டேட்ஸ் வந்து ஊற வச்சுருக்கேன் ஒரு ஆஃப் அன் ஹவராக. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நான் ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன் வேர்க்கடலை முந்திரி சேர்த்துட்டு 2 துண்டு தேங்காய் சேர்த்துக்கோங்க. கூடவே கொட்டை எடுத்து தோல் ரிமூவ் பண்ணின டேட்ஸ் சேர்த்து ஊற வச்ச தண்ணியவே சேர்த்து நல்லா நைஸாக மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், நான் நல்லாவே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை நாம் வந்து ஒரு சர்விங் பவுலுக்கு வந்து நம்ம மாற்றிக்கலாம். இப்போ இது கூடவே நான் வந்து dosa வச்சு தாங்க கொடுக்க போகிறேன். நான் karuppu kavuni அரிசி dosa தாங்க ரெடி பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக வந்து பட்டர் தடவிட்டு நான் ஓரளவுக்கு திக்னஸாக இருக்கிற மாதிரி குட்டி தோசையாக ஊற்றிக்கிறேன். ஊற்றுனதுக்கப்புறம் நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் ஆவியில் நல்லா வேகும். க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு 2 மினிட்ஸ் கழித்து எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து கொஞ்சம் வெந்திருக்குங்க. இப்போ திருப்பி போட்டு நம்ம பேபிக்கு வந்து ஃபீட் பண்ணிக்கலாங்க. இது ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. வெறும் ஒயிட் கலர் அரிசி இந்த மாதிரி dosa கொடுக்குறதெல்லாம் இந்த மாதிரி karuppu kavuni அரிசி, கம்பு, ராகி, சோளம் அப்படிங்க சிறுதானிய அரிசி இந்த மாதிரி கொடுத்து பாருங்கள், ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. நான் என் பேபிக்கு இப்போ இது தாங்க கொடுப்பேன். idly, dosa, பணியாரம் அப்படின்னு எல்லாமே செஞ்சு தருவேன். அவங்களும் நல்லாவே சாப்பிடுவாங்க. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.